பாதுகாப்பு வளையத்தோட பத்திரமா தான் இருப்பாங்க. அவங்க வீட்ல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கிறது? பாதுகாப்பு குறைபாடா?
நடிகர்களுக்கும் சரி, அவங்களுக்குன்னு எவ்வளோ பேர் இருக்காங்க பாதுகாப்பு. இதையெல்லாம் தாண்டி தாங்க நடக்குது. இந்த குத்துப்பட்டது இடத்த பொறுத்த இருக்குதுங்க.
போகுமா?
இப்போ கழுத்தில் அடிக்கிறாங்க, கரட்டி நாட்டி வெட்டி அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, மூளைக்கு போகிற ரத்தம் நின்று போகும்.
ஆ.
லேசான வெட்டுப்பட்டு அந்த ரத்தம் அப்படியே நின்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. குறையிலன்னா மயக்கம் வரும், ரொம்ப நேரம் பிளட் வரலன்னா இறந்து போவாங்க.
ம்.
பல சமயங்களில் பிரெயின் டெத் ஆகிட்டு இருக்கும். அது அப்போ நாங்கள் டிக்ளேர் பண்ண மாட்டோம். ஹார்ட் நிற்கிறவர்னு நாங்கள் இதில் கா இசிஜி மானிட்டரில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது நிற்கிறவர்களும் வெண்டிலேட்டர் எடுத்துருங்க பார்த்துக்கலான்னு சொல்லி வெண்டிலேட்டரை கழட்டுங்க, இருக்காரா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு அவங்களுக்கு பழைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லாட்டி அறுவை சிகிச்சை செய்ய மாட்டாங்க. அடிப்பட்டதில் வந்து அதுக்கப்புறம் இவங்க எடுக்கிற முயற்சியில் வந்து சரியாக வரணும். குத்துக்கு அப்புறம் வந்து எந்தெந்த உறுப்புகள்லாம் காயம்பட்டுருக்குதுங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ வலது பக்கத்தில் இந்த இடத்துல குத்துறோம்னு வச்சுங்க, ஈரலில் போய் குத்தி ஈரலில் போய் குத்திட்டாக்கா உயிர் காப்பாற்றுறது கஷ்டம். அதே மாதிரி இந்த இடது பக்கத்தில் நடு முது நடு நெஞ்சில் குத்துறோம்னு வச்சுங்க, இதயத்தை ஓட்ட போட்டு இதயத்தை ஓட்ட போட்டுச்சுன்னா உடனே ஒன்றும் பண்ண முடியாது, செத்து போடுவாங்க. எவ்வளோ தூரத்துக்கு ஆழமான ப வெட்டு விழுந்துருக்குது, எந்த அளவுக்கு நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு வச்சுக்கிட்டு தான் அது என்ன ப பின்விளைவுகளை ஏற்படுது, உடம்புல என்ன பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது நம்ம சொல்லணும். அது அது இன்னொன்று ஒரு நடிகர் வந்து பெருசாக வரலைன்னாலும் என்னைய தோழர் பாபுன்னு கேள்வி, அது என்னுடைய அக்கா மகன் தான்.
பாபு. ஓகே.
அவன் வந்து முதுகில் அந்த தண்டு இந்த கழுத்தில் அடிபட்டுச்சு, க ரெண்டு கை ரெண்டு கால் அப்படியே விழுந்துருச்சு. முப்பது வருஷம் படுத்திருந்தான், சரியா ஆகல.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். பிரபல நடிகர் ஒருவருக்கு வீடு புகுந்து மர்ம நபர் ஒருத்தரால வந்து கத்தி குத்து வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த கத்தி குத்துனால அவருக்கு வந்து தண்டுவடத்துல வந்து பயங்கரமான பாதிப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அறுவை சிகிச்சைலாம் வந்து நடந்திருக்கு. இதுல கேள்வி என்னன்னா, கத்தி குத்து நடந்தா அறுவை சிகிச்சைலாம் வேற பண்ணுவாங்களா? என்ன சார் இது?
கத்தி குத்துக்கு அப்புறம் வந்து எந்தெந்த உறுப்புகள்லாம் காயம்பட்டுருக்குதுங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ வலது பக்கத்தில் இந்த இடத்துல குத்துறோம்னு வச்சுங்க, ஈரலில் போய் குத்திடும். ஈரலில் போய் குத்திட்டாக்கா உயிர் காப்பாற்றுறது கஷ்டம். அதே மாதிரி இந்த இடது பக்கத்தில் நடு முது நடு நெஞ்சில் குத்துறோம்னு வச்சுங்க, இதயத்தை ஓட்ட போட்டுரும். இதயத்தை ஓட்ட போட்டுச்சுன்னா உடனே ஒன்றும் பண்ண முடியாது, செத்து போடுவாங்க. முதுகு தண்டு வடத்தில் பட்டாக்கா என்ன ஆகும்னாக்கா கை கால் விழுந்து போகும், பேரலிட்டிக் ஸ்ட்ரோக் வரும். எந்த இடத்த தண்டு வடத்தினுடைய எந்த பகுதியில் வெட்டப்பட்டதுங்கிறது இருக்குது. இப்போ கழுத்தில் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கழுத்தை வெட்டுறதுக்கு காரணம் என்னென்னா மூளைக்கு போகிற நரம்பும் ரத்த குழாய்கள் எல்லாமே அப்படியே கட் ஆகிடும். கட் ஆகிடுச்சுன்னா மூளைக்கு ரத்தம் போகலன்னா மரணம். இதில் எந்த தண்டுவடத்தில் எந்த பகுதியில் அடிபட்டுச்சோ அந்த பகுதியெல்லாம் எந்த இடத்துக்கு சப்ளை பண்ணுதோ அந்த பகுதியெல்லாம் பேரலைஸ் ஆகும். எவ்வளோ தூரத்துக்கு ஆழமான ப வெட்டு விழுந்துருக்குது, எந்த அளவுக்கு நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்குறத வச்சுக்கிட்டு தான் அது என்ன ப பின்விளைவுகளை ஏற்படுது, உடம்புல என்ன பாதிப்பு ஏற்படுதுங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
அந்த ப்ளீடிங், பிளட் ப்ளீடிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த நிமிஷத்துக்குள்ள நடக்கும், இவ்வளோ மணி நேரம் தாண்டினா டேஞ்சர், அந்த மாதிரி ஏதாவது?
ஆமாம்மா, ரத்தம் வந்து பார்த்தா சாதாரண காயமாக இருந்தால் கூட இப்போ வந்து இந்த இடத்துல சினிமாவெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல வெட்டிக்குவாங்க. இதில் வந்து ரேடியல் ஆர்டரின்னு இருக்குது. அந்த ஆர்டரி வழியாக பொத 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 ரத்தம் வந்ததுன்னா, ஆனால் ரத்தம் குறையிறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளார பார்த்துட்டோம்னா நம்ம காப்பாற்றிடலாம் அவங்கள. அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளார கதவை சாத்திக்கிட்டு அதை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு என்ன முடிவு உண்டு என்ன நாம் அதை பார்க்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அவங்க பண்ணி பண்ணிக்கும் போது அது ரொம்ப நேரம் பார்க்காம விட்டோம்னா அவங்க இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அது ச பல சமயங்கள் ஆகணும்னா அதை கட் பண்ணிக்கிட்டு பல சமயங்களில் இந்த தற்கொலை பண்ணிக்கிறவன் பாதி சமயத்தில் கோழையாக இருப்பான், கொஞ்சம் பயம் வந்துடும், ஐயோ என்னை காப்பாற்றுன்னு ஓடியாந்துருவான். அப்போ உடனே துணி போட்டு கட்டிட்டோம்னா அதை நிறுத்திடலாம் நிறுத்திடலாம் உடனே அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோம்னா கம்ப்ளீட்டாக இது பண்ணிடலாம்.
Okay sir.
தண்டுவடத்தில் எந்த எந்த தண்டுவடத்தினுடைய சர்வைக்கல், தொராசிக்கு, லம்பார், சர்வ இது காக்சிக்ஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ அந்த எந்த ரீஜனில் அடிபட்டுச்சுங்கிறத பொறுத்து அதான் பாதிப்பை நம்ம சொல்லணும்.
ஓகே. இதற்கப்புறம் உடல்நிலை தேறி வர்றது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்குமா? ஏன்னா நம்ம என்னதான் வந்து உடற்பயிற்சி செஞ்சு உடம்ப கட்டுமஸ்தானா வச்சிருந்தாலும் தேறி வர்றது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்குமா? இயல்பா வந்துடலாமா?
நம்ம தமிழ் பட நடிகர்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. ரெண்டு பேரும் இப்போ அடிபட்டு முதுகில் அடிபட்டு படுத்த படுக்கையாக இருந்தாங்க.
ஓகே.
அது இன்னொன்று ஒரு நடிகர் வந்து பெருசாக வரலைன்னாலும் என்னையூர் தோழன் பாபுன்னு கேள்வி, அது என்னுடைய அக்கா மகன் தான்.
பாபு. ஓகே.
அவன் வந்து முதுகில் அந்த தண்டு இந்த கழுத்தில் அடிபட்டுச்சு, க ரெண்டு கை ரெண்டு கால் அப்படியே விழுந்துருச்சு. முப்பது வருஷம் படுத்தான், சரியா ஆகல. அதில் என்ன ஒரு குறைபாடுனாக்கா அவன் முயற்சியை எடுக்கலை. அதே அடி தான் அந்த நான் சொன்ன மற்ற ரெண்டு நடிகர்களுக்கும் பட்டுச்சு. பேரே சொல்கிறேன், சரத்குமாரும் அஜித்தும். இன்றைக்கி அஜித் வந்து கார் ரேஸில் வந்து மூணாவது இடம் வாங்கி இந்தியாவினுடைய பேரை கொண்டு போய் அவ கார் ரேஸில் உலக புகழ் பெற்ற மனிதராக மாறி இருக்கார். அந்த அளவுக்கு அவர் வந்திருக்கார். அவர் அவர் எவ்வளோ அவஸ்தைப்பட்டார்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி சரத்குமார் வரவே மாட்டார்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சூப்பர் ஹீரோவாக மாறினார். அது பட்ட அடிப்பட்டதில் வந்து அதுக்கப்புறம் இவங்க எடுக்கிற முயற்சியில் வந்து சரியாக வரலாம்.
தேறி வர்றதுங்கிறது மனதைரியத்துல தான் இருக்கு.
மனதைரியம். இப்போ மருத்துவமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் கேட்டுங்க. எல்லாரும் ஒரே மருந்தை தான் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு வந்து ஒரு சிப்ரோஃப்ளாக்ஸ் மாத்திரை இருக்குதுன்னு வச்சுங்க. ஒரு சில வியாதிகளுக்கு அது நல்ல மருந்து. அந்த வியாதி வந்ததுன்னா அதே மருந்தை தான் நானும் கொடுக்குறேன், அந்த டாக்டருக்கும் அது அடுத்த டாக்டர் கொடுக்குறாரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நல்லா ப்ராக்டிஸ் இருக்குது, எனக்கு ப்ராக்டிஸ் இல்லை. என்னன்னா அந்த நோயாளி அந்த டாக்டரை பார்த்த உடனே நான் டாக்டர் மேலே வர்ற நம்பிக்கை, பார்த்துட்டார்ப்பா கண்டிப்பாக குணம் ஆகிடும், அந்த நம்பிக்கை வரும்போது நான் மருந்து கொடுத்தனா வேலை செய்யும். இப்போ என்ன பார்க்குறாங்க, ஆள் சோங்கி சோ சோப்பலாங்கி மாதிரி இருக்காங்க, இவங்க என்னத்த மருந்து கொடுத்து என்னத்தை கொடுக்குறான், நான் என்ன மருந்து கொடுத்தாலும் சரியாகும். ஆக பாதி வந்து நம்பிக்கை, மருத்துவர் மீது இருக்கிற நம்பிக்கை பாதி தான் மருத்துவம். அந்த ம அதை அதை பொறுத்து தான் குணம், நோயாளி குணம் ஆகிறது இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் கேட்குற எந்த கேள்விக்குமே என்னுடைய வைத்தியங்கிறது வந்து நான் பெரிய டாக்டராக இருக்கலாம். என்னுடைய ஆசிரியர்கள்லேயே சில டாக்டர்ஸ் வந்து ஒரு அவர் உலக புகழ்பெற்ற டாக்டர் இருந்தார். குயின் எலிசபெத் வந்து ப கைப்பட பாராட்டி, பேர் சொல்ல விரும்பலான்னு, அவர் வந்து இதய நோய் நிபுணர். அவருக்கு வந்து பெருசாக ஆகலை, அவர் பெருசு பெருசாகவே வரல. அவ அவர்கிட்ட படிச்சுட்டு போனவங்கெல்லாம் பெரிய பெரிய டாக்டராக வந்தாங்க. ஏன்னா அவர் வந்து சக்ஸஸ் ஆகலை ப்ராக்டிஸ். அதே மாதிரி இன்னொரு டாக்டர் இருந்தார், நல்லா நல்ல சர்ஜன், சக்ஸஸ் ஆகலை.
ம்.
என்னென்னா அவங்க கைராசி இல்லைன்னு பேர் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து மருத்துவத்துறையில் வந்து கைராசிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம்.
விஷயமே தெரியாது, தொட்டா சரியாயிடும்.
கைராசின்னா டாக்டரோட கைராசி.
கை டாக்டரோட கைராசி அவர்கிட்ட போ சரியாயிடும்னுவாங்க.
ஆ. உங்களுக்கு அந்த மாதிரி கைராசி இருக்குங்களா?
இருந்திருந்தால் நான் இப்போ உங்ககிட்ட பேட்டி கொடுத்துட்டு இருந்தேன்.
ஓகே.
அங்கே ஒருத்த காணா போனதுனால தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
ப்ராக்டிஸ் இருந்தாக்கா பேஷண்ட் பார்க்குற நேரத்தை வந்து கழுத்து இருக்காதுன்ட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓகே.
மருத்துவத்தை விரும்பி நான் படிக்கலை, கட்டாயப்படுத்தி படுக்க படிக்க வைக்கப்பட்டேன்.
ஆ. ஓகே.
அதில் எனக்கு அந்த இன்வால்மெண்ட்டு சரியாக வரல. அடுத்தது வந்து நான் டாக்டராகி ஒரு ரெண்டு வருஷம் கிராமங்கள்லாம் பணியாற்றிட்டு வந்தபோது எங்கள் அண்ணன் மந்திரி ஆகிட்டார்.
ம்.
மந்திரி ஆகிட்ட உடனே நான் சென்னைக்கு வந்துட்டேன்.
ம்.
சென்னையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
அப்போ
ஆமாம், நான் ஒரு ப்ராக்டிஸும் போட்டேன். நான் அப்போ அண்ணாவுடைய மகன் பரிமளம், பரிமளம் இந்த ஏரியாவில் தான் போட்டிருந்தார். பஸ் டிப்போக்கு பக்கத்தில் தான் அவர் கிளினிக் இருந்தது. நான் ரா இதில் தமிழ்ச்செட்டி ஸ்ட்ரீட்டில் வச்சுருந்தேன். எங்கள் ரெண்டு பேத்துக்கும் வந்த பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஒரு பேஷண்ட் வருவார், வந்தாங்க, நான் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் இதெல்லாம் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு முடிச்சுட்டு இது பண்ணோன்னே அவர் ஃபீஸ் கொடுக்கறதுக்கு வருவார். அவர் கூட ஒருத்தவங்களும் துணைக்கு, ஏ ஃபீஸா டாக்டருக்கா நீ கொடுத்தா அவர் பொழைக்க போகிறாரா, ஏடா கேவலப்படுத்துறியா அவரை, உன் ஃபீஸுக்காடா அவர் உட்காந்துருக்காரு, வாடா. எப்பா நான் என்ன என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன், மந்திரி தம்பி அவருக்கு ஃபீஸ் கொடுக்குறாங்க சார், தப்பாக எடுத்துக்காதீங்க. சரி, அதுக்கு மாதிரி நாம் என்ன பேசுறது?
இல்ல சார், உங்க உழைப்புக்குன்னு ஒரு ஊதியம்
இப்படி பேசி நான் இந்த பக்கம் காலி. ஒரு நாள் பரிமளம் வந்து அப்படி வீட்டுக்கு வந்து உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், வைத்தியம் பண்ணுறேன், அண்ணாவோட மகனுக்கு காசு கொடுக்குறேடான்னு சொல்லிவிட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு போகிறான். அதே தான் எனக்கு ரெண்டு பேரும் கிளினிக்க முடிட்டோம், ஓட்டவே முடியல.
ம்.
தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில் நான் இருந்த இடத்துக்கு நேராக எடுத்து அப்படியே லாரி இதெல்லாம் இருக்கும், ட்ரா புக்கிங் ஆஃபீஸ் எல்லாம் வரிசையாக இருக்கும். அவ்வளோ பேர் வருவாங்க. நார்த் இந்தியன் ஸ்டார்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க எங்கிட்ட வைத்தியத்துக்கு. காசு கிடைக்கல, காசு கிடைக்கல.
ம்.
நல்ல ப்ராக்டிஸ், கூட்டம் நிற்கும் எனக்கு, ஜெய ஜெய நிற்கும். அவனுங்க சொல்லுவாங்க, அவருக்கு நீ எப்போ என் வீட்டுக்கு போனாங்க மிஸ்ஸஸ் கேட்பாங்க என்னங்கன்னு. போயிட்டு வந்த பஸ் சார்ஜ் கூட வரல அப்படி. காரில் போவேன், ஸ்கூட்டரில் போவேன். இப்போ ஸ்கூட்டர் தான் வச்சுருந்தேன், ஸ்கூட்டரில் போவேன். ஸ்கூட்டர் பெட்ரோல் கூட முடியாது.
ம்.
அப்படி தான் ப்ராக்டிஸ் விட்டேன்.
ஓகே.
நல்லா தான் இருந்தது ப்ராக்டிஸ், நல்லா இருந்தது. பட் கா பணம் வரல. பணம் வராமல் நேரத்தை வீண் பண்ணிட்டே போவேன்.
ஓகே. சார், இப்போ ஒரு பிரபலமான ஒரு சமூகத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா, பாதுகாப்பு வளையத்தோட பத்திரமா தான் இருப்பாங்க. அவங்க வீட்ல இந்த மாரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத என்ன மாரி நம்ம எடுத்துக்கிறது? பாதுகாப்பு குறைபாடா? எப்படி சார்?
ஏங்க, அரசியல்வாதிகளும் சரி நடிகர்களும் சரி அவங்களுக்குன்னு எவ்வளோ பேர் இருக்காங்க பாதுகாப்பு. அதையெல்லாம் தாண்டி தாங்க நடக்குது. இப்போது எகிப்தினுடைய பிரசிடென்ட் முபாரக்கும் என்னமோ பேர் மறந்துட்டேன், அவர் உட்காந்து கார்ட் ஆஃப் ஆனர் வாங்கிட்டு இருக்காரு. ஆர்மி இது இது பண்ணிட்டு போகிறாங்க. ரெண்டு பக்கமும் அவருடைய இசட் பாதுகாப்பு இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. அந்த ஆர்மி இதில் போனவங்க ரெண்டு பேரும் தடால்னு அப்படியே தான் தடால்னு ஷூட் பண்ணிட்டு போயிட்டான். முடிஞ்சு போச்சு. இருபது போலீஸ் நிற்கிது, புல்லட் ப்ரூஃப் கார் நிற்கிது. அதெல்லாம் வந்து அந்த மாதிரி பாதுகாப்பு நீங்கள் கொடுக்குறதுல என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னா, துப்பாக்கியாலேயோ அல்லது யாராலோ தாக்கப்பட்டால் உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கிறதுக்கு அவங்க யூஸ் ஆவாங்க. வேறு எதுக்கும் அவங்க யூஸ் ஆக மாட்டாங்க. தடுத்ததாக எனக்கு வரலாறே கிடையாது.
ம்.
பாதுகாவலர்கள் வந்து ஒருத்தரை ஒரு முக்கிய பிரமுகரை வந்து காப்பாற்றுனாங்கங்கிற வரலாறே கிடையாது.
பொதுவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கத்தி குத்து நடக்குது அப்படின்னா, எ அந்த சுயநினைவை மறக்கிற அளவுக்கு அந்த மாரியான விஷயங்கள் போகுமா?
அதான் குத்துப்பட்டது இடத்த பொறுத்து இருக்குதுங்க. இப்போ கழுத்தில் அடிக்கிறாங்க, கரட்டி நாட்டி வெட்டி அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, மூளைக்கு போகிற ரத்தம் நின்று போகும்.
ஆ. ம்.
எவ்வளோ தூரம் நிற்கிதுங்கிற அளவுக்கு தான் அந்த மயக்கம் வர்றது இதெல்லாம் இருக்குது. லேசான வெட்டுப்பட்டு அந்த ரத்தம் அப்படியே நின்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உறைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. குறையிலன்னா மயக்கம் வரும், ரொம்ப நேரம் பிளட் வரலன்னா இறந்து போவாங்க.
ம்.
அதனால தான் பல சமயங்களில் பிரெயின் டெத் வந்துடும். ஹார்ட் அது அவங்கக்கிட்ட தான் உரு உறுப்பு மாற்று சிகிச்சையில் வந்து பிரெயின் டெத் ஆகிடுச்சு, ஹார்ட் நல்லா இருக்கு வாங்க எடுத்துக்கங்கப்பா. ஸோ ஹார்ட் லேட்டாக இருக்கும். பல சமயங்களில் பிரெயின் டெத் ஆகிட்டு இருக்கும். அது அப்போ நாங்கள் டிக்ளேர் பண்ண மாட்டோம். ஹார்ட் நிற்கிறவர்னு நாங்கள் வெயிட் பண்ணுவோம். இப்படி மாமனாருக்கு அப்படி தான் ஆச்சு, அவருக்கு பிரெயின் டெத் வந்துருச்சு, ஹார்ட் நிற்கவே இல்லை, அது பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கு.
ம். ம். இது எல்லா வயதினருக்கும் ஒரே மாதிரி தானா?
இல்லை இல்லை, அதாவது சில பேருக்கு அந்த மாதிரி ஆகும், சில பேர்த்துக்கு அந்த ஹார்ட்டை வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது இதில் கா ஏசிஜி மானிட்டரில் பார்த்துக்கிட்டே இருந்தால் அது நிற்கிற வரலும் டெத்தை டிக்ளேர் பண்ணவே இல்லை. பல சமயங்களில் அதான் சொல்லுவாங்க, முடிஞ்சு போச்சுங்க, பட் ஹார்ட் எதுவும் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்குது, பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பர்டிகுலராக அந்த வென்டிலேட்டருங்கிற கருவியை போட்டாக்கா பிரெயின் டெத் ஆகி ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட இருக்கும். ஹார்ட் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம்.
அது மாதிரி நான் பல கேஸுகளுக்கு போயிருக்கேன். அந்த வென்டிலேட்டர் எடுத்துருங்க பார்த்துக்கலான்னு சொல்லி என்னுடைய நண்பர் ஒருத்தர் டாக்டரு, அவருக்கு வென்டிலேட்டர் போட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் இன்னொரு டாக்டர் ராஜகோபால் ரெண்டு பேர் போனோம். வென்டிலேட்டரை கழட்டுங்க, இருக்காரா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு. கழட்டுனா ஒன்றுமே இல்லை, வென்டிலேட்டரை வச்சுக்கிட்டு அது ஹார்ட்டு பாப் ஆகிட்டு இருந்தது.
ம்.
அது மாதிரி பல சமயங்கள் நடக்கும்.
ஓகே sir.
அதனால் பட் என்னன்னா, இறந்தவனை இருக்கிறான்னு சொல்கிறதுல தப்பு இல்லை, இருக்கிறவனை இறந்தான்னு சொல்கிறது ஆபத்து.
Okay okay ஓகே சார், இந்த ஒரு இடத்துல என்னன்னா கத்தி குத்துக்கும் அறுவை சிகிச்சைக்கும் என்ன கனெக்ஷன் சார்?
அதுக்காக தான் நாங்கள் ஜாக்கிரதையாக. அந்த கற்று கொடுத்தப்பட்ட இடத்தையெல்லாம் அந்த புண்ணையெல்லாம் ரணத்தையெல்லாம் தையல் போட்டு சரி பண்ணலாம்ல, அது பண்ணணும்.
ஓகே, அது ப்ளீடிங் நிற்கிறதுக்காகவா?
அந்த பிளடி நிற்கிறது, அந்த காயத்தை ஆற்றுறதுக்கு காலில் அடிபட்டு க இதாகுது, வெட்டி போகுது, தையல் போடுறோம்ல, அது மாதிரி திறந்து தையல் போடுவோம். அறுவை சிகிச்சை பண்ணி தையல் போடுறோம்.
ஓகே,
அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு பழைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லாட்டி அறுவை சிகிச்சை செய்ய மாட்டாங்க. நான் தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் பண்ணுவாங்க.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.